எனக்கு எல்லா திறமையும் கொஞ்சம் கொஞ்சம் வரும், வெளிப்படுத்தலாமா அப்படின்னு நினைக்கலாம் யாராவது. வெளிப்படுத்துங்க. இப்போ யாருங்க வெளிப்படுத்துறது? யாருமே வெளிப்படுத்துறதில்ல. ஆட்டம் வந்தால் ஆடுங்க, ஓட்டம் வந்தால் ஓடுங்க, குதிச்சா குதிங்க. சின்ன பையனாட்ட பாப்பேன் பண்ணுவாங்க, பெரிய பையனாட்ட பார்ப்பேன், விடுங்க. அதெல்லாம் வந்து இளமை, உடலோட இளமை. நீங்கள் ஒரு 40 வயசு 50 வயசு நடக்க முடிஞ்சால் நடங்க, குதிக்க முடிஞ்சால் குதிங்க, பாட முடிஞ்சால் பாடுங்க, ஆட முடிஞ்சால் ஆடுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ரோல் மாடல், எல்லாத்துக்கும் ஒரு விடாமுயற்சியாக இருப்பீங்க. அவன் பேசுகிறா இவன் பேசுகிறான்னா நம்மளோட உடம்பு வீணாக போயிடும். நம்மளுக்கு இருக்கிற ஆசை தன்னை தானே வெளிப்படுத்தணும். ஒருத்தனுக்கு அறிவுரை சொல்கிறீங்க, ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க, ஒரு குழந்தைக்கு பயனுள்ளதாக விஷயம் ஏதோன்னு சொல்கிறீங்க, சொல்லுங்க, தப்பு இல்லை. கேளுங்க, தப்பில்லை. ஏன்னா எவனவனோ நம்மளை எதை வேணா சொல்லுவானுங்க. அதெல்லாம் மல்டியை இப்போ யார் விரும்புகிறாங்க? நிறைய பேர் விரும்புகிறாங்க. அறிவு இருக்கிறவங்க விரும்புவாங்க, அதிசயமாக இருக்கிறவங்க விரும்புவாங்க, வாய் பேச முடியாத இருக்கிறவங்க விரும்புவாங்க. ஒரு திறமைக்கு இன்னொரு திறமை ஆதரவு கொடுக்கும், சரிங்களா? இப்படி நம்மளாம் பேச முடியல, அவங்க பேசுகிறாங்களேன்னு நினைப்பாங்க நிறைய பேர். அதுவும் உங்கள்கிட்ட அதிகமாக பேசக்கூடிய ஆட்கள் உங்களை விரும்பாமல் இருக்கலாம். நிறைய பேர் உங்களை விரும்புகிறாங்க. கண்டிப்பாக வெளிப்படுத்துங்க. எவனும் என்ன பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம்.